Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubyma Samayal. நம்ம இன்றைக்கி ரூபிமா சமையலில் half KG mutton biryani பார்க்க போகிறோங்க. பாஸ்மதி ரைஸில் ஃபஸ்ட்டு நம்ம 1 கேஜியில் வந்து சீரக சம்பா ரைஸில் நம்ம mutton biriyani செஞ்சுருக்கோம். நம்ம பாஸ்மதி அரிசியை வச்சு ஹாஃப் கேஜியில் mutton biriyani பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். நான் half KG mutton clean பண்ணி எடுத்திருக்கேன். அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு ஏலக்காய், 2 லவங்கம், 1 இன்ச்சு பட்டை, ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதில் ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது 5 விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். அரை கிலோ மட்டனுக்கு அரை கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இந்த பாஸ்மதி அரிசி இந்த டம்ளரில் 2 டம்ளர் வந்துச்சுங்க. இந்த அரிசியை ஃபஸ்ட்டு வந்து 2 தண்ணி 3 தண்ணி ஊற்றி நல்லா கையை வச்சு பிசைஞ்சு கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். ஊற வச்சதுக்கப்புறமா நம்ம கையை வச்சு பிசைஞ்சு கழுவக்கூடாது, அரிசி உடஞ்சிரும். பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடி எல்லா பொருட்களையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த அரிசியை கழுவி ஊற வச்சா போதும், டைம் கரெக்டாக இருக்கும். 1 கிலோ அரிசி வேகக்கூடிய பிரியாணி பாத்திரம் ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். இதில் 150 ml வந்து ஆயில் விட்டுக்கணுங்க. எண்ணெய் சூடானதும் 2 பிரிஞ்சி இலை, 3 ஏலக்காய், ஒரு பட்டை, 4-5 லவங்கம், சின்னதாக ஒரு ஜாதி பத்திரியும் ஒரு ஸ்டார் பூவும் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கட்டும்.
இப்போது இந்த வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 4 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன், இதை இதில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். இதை வதக்கின்னு இருக்கும் போது பாருங்கள், இந்த வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. இப்போ நம்ம 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரலும் நல்லா வதக்கி விடணுங்க. இந்த எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் நல்லா இதை வதக்கி விடணும். இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிட்டு ஒரு பிரியாணி ஸ்மெல்லு இப்பயே வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் வரலும் நம்ம இதை நல்லா வதக்கணும். இப்போது இந்த இஞ்சி பூண்டோடைய இந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் கட் பண்ணி வச்சுருக்கிற 2 மீடியம் சைஸ் தக்காளி இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளியை சேர்த்ததுக்கப்புறமா இந்த தக்காளிலாம் நல்லா ஸ்மாஷ் ஆகிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் வைக்கலாம். அப்படி செய்யும் போது சீக்கிரமாக தக்காளி குழஞ்சி வந்துடும். அதுக்காக தான் இந்த மாதிரி செய்யறது. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லியும் புதினாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விடலாங்க. இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க. நல்லா எண்ணெய் பாருங்க, நல்லா கொதிக்குது பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம 1 டீஸ்பூனு வெறும் ரெட் சில்லி பவுடரை போட்டுக்கணும். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நம்ம அந்த சில்லி பவுடரை போட்டோம்னா நம்மளுக்கு பிரியாணி கலர் நல்லா தூக்கலாக இருக்கும். அடுத்தது 1/2 டீஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாங்க. இந்த பிரியாணி மசாலா நாங்கள் வீட்லேயே ரெடி பண்ணது. நீங்கள் கடையில் இருக்கிற பிரியாணி மசாலாவும் வாங்கி போட்டுக்கோங்க. இந்த பிரியாணி மசாலாவும் மிளகாத்தூளும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இதை மிக்ஸ் பண்ணணுங்க. மிக்ஸ் பண்ணும்போது ஒரு அடி பிடிக்கிற மாதிரியான ஒரு ஸ்டேஜ் வரும்போது நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கணுங்க. நான் இப்போ ஒரு 50 ml தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
இப்போ நமக்கு பிரியாணி மசாலா நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துருச்சுங்க. இப்போ வந்து வேக வச்சு வச்சுருக்கிற இந்த அரை கிலோ மட்டனை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியும் சேர்க்கக்கூடாது, வெறும் கறியை மட்டும் எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம இந்த கறியை சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா கலந்து விடலாங்க. தண்ணியை உடனே ஊற்றக்கூடாது, கறி சல்லுன்னு இருக்கும். அதனால இந்த நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த உப்பு காரம் இந்த வாசனை எல்லாமே அந்த கறியில் இறங்குற வரலும் ஒரு 5 நிமிஷம் இதை மூடி போட்டு வைக்கலாங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க, திறந்து பார்க்கலாம். இப்போ எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இதில் தண்ணி நிறைய இருக்கக்கூடாது, இந்த ஸ்டேஜில் தான் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போது நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி கணக்கில் நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த 3 டம்ளர் தண்ணியில் வந்து நான் கறி வேக வச்சேன்ல, அந்த தண்ணி ஒரு டம்ளரும் சாதா தண்ணி 2 டம்ளரும் சேர்த்துக்கிறேன். கறி வேக வச்ச தண்ணி எடுக்கும் போது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏன்னா அடியில் வந்து சின்ன சின்ன பிசுறுங்க இருக்கும். அதனால் தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாங்க. உப்பு வந்து பிரியாணிக்கு எப்பவுமே ஒரு கல் தூக்கலாக இருக்கணும். இப்போ உப்புலாம் நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மூடி போட்டு ஒரு கொதி வர வரலாம் வெயிட் பண்ணலாங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, தண்ணி ரொம்ப சுண்டிருச்சுன்னா நம்மளுக்கு அளவுலாம் மாறிடும். இப்போ அரிசியை போட்டதுக்கப்புறமா நல்லா ஒரு முறை கலந்து விடலாம். ரொம்ப நேரம் போட்டு இதை கிண்டின்னு இருக்கக்கூடாது. லைட்டாக கிண்டிட்டு இப்போ நான் ஒரு லெமனை, பாதி லெமனை புழிஞ்சு விட்டுக்கிறேன். இது சின்ன லெமனாக இருக்கிறதுனால ஜூஸ் சரியாக வரல, அதனால் நான் ஒரு லெமன் சேர்த்துக்கிறேன். லெமன் சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக கலந்து விட்டுட்டு உப்பு பார்த்துக்கலாம். உப்பு வந்து ஒரு கல் தூக்கலாக இருக்கணும், நான் எப்பவுமே சொல்கிறது தான். இப்போ வந்து நெய் போடுறவங்க விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். எனக்கு நெய் வேண்டாம், அதனால் நான் இப்படியே நான் மூடிடுறேன். அரிசி போட்டதுக்கு அப்புறமா ஒரு கொதி வர வரலாம் வெயிட் பண்ணலாங்க. மூடி போட்டு வைக்கலாம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம மீடியமில் வச்சிடணுங்க.
மீடியமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த தண்ணியெல்லாம் வற்றி நம்மளுக்கு எடுத்து கரண்டியில் எடுத்து போடும்போது அப்படியே நிற்கும் சாப்பாடு. அதுதான் அளவு கரெக்டு. தண்ணி நிறைய சொத சொதன்னு இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து அடியில் தோசைக்கல்லோ இல்லை அப்படியே சிம்மில் கூட வச்சுக்கலாம். நான் தோசைக்கல் வச்சுக்கிறேன். தோசைக்கல்லை வச்சதுக்கப்புறமா தோசைக்கல் வந்து சூடாகிறதுக்காக ஹையில் வைக்கிறேன். தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா நான் சிம்மில் வச்சிடுறேங்க. சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் இப்போ டம்மும் போட்டுடலாம். கீழேயும் நான் சிம் பண்ணிட்டேன், மேலே டம் போட்டுடலாம். ஏதாச்சும் ஒரு வெயிட் தண்ணியோ இல்லை இந்த கல்லோ அது மாதிரி எதுனா வெயிட்டான பாத்திரங்க மேலே வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டுங்க. சிம்மில் வச்சு 10 நிமிஷம், ஆஃப் பண்ணி 10 நிமிஷம். அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணதுக்கப்புறமா 10 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். ரொம்ப நேரம் எடுக்கக்கூடாதுங்க, ஏன்னா மேலே வந்து அந்த ஆவியோட தண்ணிலாம் நிற்கும், அது மறுபடியும் கீழே இறங்கும். அப்போ வெள்ளை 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 ஆகிடும். அதனால 10 நிமிஷம் அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த பிரியாணி பாருங்கள், எல்லாமே அழகாக பூத்து நிற்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதான் ஸ்டேஜ். இப்போ நம்மளுக்கு சூப்பரான mutton biriyani ரெடி ஆயிடுச்சுங்க. கறியும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு, சூப்பராக வெந்திருக்கு கறியும், ரைஸும் நல்லா வெந்திருக்கு. எல்லாமே கரெக்டான பதத்தில் இருக்குங்க. நம்மளுக்கு வீட்டில் ஒரு அரை கிலோ அரிசி போட்டோம்னா தாராளமாக 5 பேர் சாப்பிட்லாங்க. நல்லா சாப்பிட்றவங்க ஒரு 4 பேர் சாப்பிட்லாம். இது ஒரு குடும்பத்துக்கு தேவையான அளவு இருக்கும். வீட்லேயே நம்ம மட்டன் பிரியாணியோ சிக்கன் பிரியாணியோ இந்த அளவுப்படி நம்ம செஞ்சு சாப்பிடலாம். நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சுட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தா உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Rubyma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.